இப்போ சூனியம் வைக்கிறதெல்லாம் வந்து வெளியில இருந்து வரணும்னு தான் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சொந்தக்காரங்களே சூனியம் வைக்கிற சூழ்நிலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல எந்தெந்த ராசிக்காரங்க சொந்தக்காரங்க கிட்ட இருந்து தள்ளி இருக்கணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க?
அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொதுவாகவே சொந்தங்கள் சொந்தக்காரங்கிட்டையும் சரி நட்புகள்கிட்டையும் சரி கொஞ்சம் அதிகமாக கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள்னு சொல்லி நம்ம இப்போ எடுத்திருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நம்மளுடைய பழைய காலங்களில், அதாவது நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. சொந்த பந்தங்களோடு கூடி இருக்கிறது தான் நம்முடைய பாரம்பரியம், நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அப்படிலாம் நிறைய பழமொழிகள் இருக்குது. நிறைய பேர் அப்படி தான் வாழ்ந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம வீட்டில் ஒரு பைக் வாங்கிட்டாலோ அல்லது ஒரு கார் வாங்கிட்டாலோ மொதல் ஆப்போசிட்டாக பேசுகிறது, அதே போல் அவங்கள டிஸ்கரேஜ் பண்ணுறது யாருன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சொந்தம் தான். இந்த சொந்தமும் சரி நட்பும் சரி அதிகமாக இவன் வாழ்ந்துட்டாங்களே, இந்த பொண்ணு எப்படி வாழ்ந்தா, இவன் எப்படி ரொம்ப சந்தோஷமாக இருக்கான் அப்படிங்கிற கேள்விகளை அதிகமாக கூட இருக்கிறவங்க தான் கேட்காங்க. ஸோ இந்த கூட இருக்கிறவங்களால் அதிகமாக பாதிப்படைந்த இனிமேல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு இடமாக தன்னுடைய சிறு வயதிலிருந்தே, சின்ன வயசுலேருந்து தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழக்கூடிய நம்மளுடைய மகர ராசிக்காரங்க. இந்த மகர ராசிக்காரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிட்டத்தட்ட நல்லா முடிவு எடுத்துக்கோங்க. சொந்தம் பந்தம் நட்பு இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு உங்களுடைய வேலையை மட்டும் பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையை மட்டும் பாருங்கள். ஏன்னா இப்போ வரையும் நீங்கள் உங்களுக்காக வாழாமல் உங்களுடைய குடும்பத்துக்காகவும், அதாவது குடும்பம்னா யார், உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமையை நான் சொல்லவே இல்லை, உங்களை பெற்றெடுத்த தாய் தகப்பனை சொல்லலை. ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அவசியம். இதை தாண்டி மற்ற உறவுகளுக்காக நீங்கள் செலவழித்த நேரத்தை உங்களுக்காக செலவழிச்சிருந்தீங்கன்னா நேரத்தில் கோடீஸ்வரன் ஆகிருப்பீங்க. ஸோ முதல் க கண்டிஷன், நீ நம்மளுடைய மகராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தன்னுடைய வாழ்க்கைக்காக வாழணுங்கிறத உறுதியாக சொல்லிக்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மேசராசி அன்பர்கள். மேசராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே ரொம்ப தைரியம், ரொம்ப தன்னம்பிக்கை, ஒரு என்ன சொல்லணும்னா தன்னுடைய செயல்பாடில் ஸ்ட்ராங்காக நிற்பாங்க. ஆனால் அவங்க எங்கே தன்னுடைய தோல்வியை சந்திக்காங்கன்னா தன்னுடைய உறவுகளுக்காகவும் தன்னுடைய இரத்த பந்தத்துக்காகவும் தான் அதிகமாக டயத்தை செலவழித்து அவங்களுடைய பிரச்சனைக்கு போய் தலையிட்டு மாட்டிக்கிறாங்க. இதில் மேசராசிக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்லலாம். என்ன விஷயம்னா, நட்புக்காக போய் முதல்ல போய் மாட்டிக்கிறது. நான் தான் என் நண்பனுக்கு ஒன்றுனா உடனே போய் நிற்பேன்னு நின்றுருப்பீங்க. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் அவங்க யாருமே கூட வந்து உதவி செய்யலை. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய முதல் விஷயம், இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு உங்களுடைய பொழப்பை பாருங்கள். அதுக்கடுத்தபடியாக நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்களை சொல்லலாம். மேச ராசி எப்படியோ அதே மாதிரி சிம்ம ராசி நேயர்களும் அதே மாதிரி தான். எதுனாலும் உடனே ஒரு துடிப்போடு செயல்படுவீங்க. மற்ற உறவுகளுக்கு பிரச்சனைனா நான் ஃபஸ்ட் ஆளாக நிற்பேன். அது பொருளாதாரமாக இருக்கட்டும், அதே போல் வந்து பிரச்சனையாக இருக்கட்டும், எதுனாலையும் முந்திரிக்கொட்டை மாதிரி முந்திருக்கிறீங்க. ஸோ தயவு செய்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் யாரோடைய ரகசியங்களையோ யாரோடைய பிரச்சனைகளையோ தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது சொந்தக்காரங்கிட்ட விலகி நில்லுங்க. ஏன்னா சொந்தக்காரங்க எல்லாருமே உங்களுக்கு சூனியம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்சளவு சொந்தக்காரங்கிட்ட வந்து விலகி நின்றுங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்மளுடைய கடகராசி என்பவர்களை சொல்லலாம். கடகராசி எல்லாருடைய கவலையும் வாங்கி வச்சுட்டு வாழக்கூடிய ராசியில் கடகராசி தான் முதல் இடம். அப்போ கடகராசிக்காரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு வேறு ஜூன் மாதத்துக்கு மேலே தான் உங்களுடைய ராசிக்குள்ளே வராரு. அப்போ இந்த ஜூன் மாதம் வரையும் ரொம்ப ரொம்ப நிதானமாக முடிவெடுங்க. உங்களை வந்து பாசத்தை காட்டுறேன், அன்பை காட்டுறேன் அப்படி ஏதாவது போர்வையை போத்தி உங்களை கும்பிடு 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 குண்டுவாங்க. தயவுசெய்து மாட்டிக்கிறாங்க, குத்து குத்து குத்தி எடுத்துருவாங்க. அதனால் முடிஞ்ச அளவு கடகராசி என்பர்கள் அந்த உறவுகளிடமிருந்து விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தபடியாக விருச்சகராசி என்பர்களை கட்டாயமாக சொல்லணும். ஏன்னா எல்லா கிரக பயிற்சியும் நடக்கும். குரு பயிற்சி வரும், சனி பயிற்சி வரும், ராகுகேது பயிற்சி வரும், மற்ற கிரகங்களும் பயிற்சி ஆவாங்க. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பயிற்சியாகி போகணுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் முடிவெடுக்க வேண்டிய விஷயம், என்னுடைய வாழ்க்கை எனக்காக வாழ போகிறேன்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல் லெட்ரு நீங்கள் எழுத போகிறதே அதுவாக தான் இருக்கணும். அப்படி இருந்தால் உங்களுக்கு இந்த வருடம் அத்தனை கிரக பயிற்சி உங்களுக்கு நல்லது செய்யும். இல்லைன்னா உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய லாபங்கள் யார் வாங்கிக்கிடுவான்னா உங்கள் கூட உள்ள உறவுகள், உங்கள் கூட உள்ள நட்புகள் வாங்கிக்கிடுவாங்க. கவனமாக இருங்க. அதுக்கு அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசி நம்ம ஏற்கனவே தெரியும், பலவருடைய கஷ்டத்தை பல மற்றவர்களுடைய கர்மாவை சுமக்கின்ற ராசியே கும்பராசி தான். கோயிலில் இருக்க கலசம் மேலே உள்ள கும்பத்தை எப்படி கும்பிட்றாங்களோ அதே மாதிரி அவங்க தேவைன்னா உங்களை கையெடுத்து கும்பிடுவாங்க, காலில் விழுந்து கொஞ்சம் கெஞ்சுவாங்க, கொஞ்சுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அவங்க தேவை முடிஞ்சோன்னே என்ன பண்ணுறாங்க, உங்களை நிறையா விஷயங்களை கழட்டி விட்டு போயிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த கெஞ்சலுக்கும் எந்த கொஞ்சலுக்கும் ஆசைப்படாமல், அதாவது என்ன சொல்கிறேன்னா மகிழ்ச்சி அடைந்திடாமல் கவனமாக இருக்கணும். ஸோ நீங்கள் உங்களுடைய பாதையை கரெக்டாக வழியமைச்சு கொண்டு போனீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் வெற்றி பெற முடியும். அவங்களுக்காக நேரம் செலவழிச்சிங்கன்னா உங்களுடைய நேரம் வீணாகிவிடும். கடைசியாக எப்பொழுதுமே நிதானமாக பொறுமையாக எல்லா விஷயத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ராசினா மீன ராசி தான். இந்த மீன ராசியில் சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு, ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மூன்றாம் இடத்தையும் பார்க்காரு. அப்போ மூன்றாம் இடம் இளைய சகோதர சகோதரிகளிடம் ரொம்ப கவனமாக இருங்க. நட்புகளிடம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பார்ட்னர்ஷிப்பில் ஏற்கனவே பிரச்சனை தான் இருக்கீங்க, சொல்லவே தேவையில்லை. ஸோ நட்பு பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இல்லைன்னா நிறைய லாக் ஆயிருவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கவனமாக இருந்தால் வெற்றி உங்களுக்கே.
ரொம்பவே சிறப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல எந்த ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி இந்த செக்மெண்ட்டை பார்த்தோம். இந்த செக்மெண்ட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. மேலும் ஜோதிட ரீதியான ஆன்மீக ரீதியான பதிவுகளை பார்க்கறதுக்காக நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.